கர்த்தருக்குள் நாமம், கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. கர்த்தருக்குள் என் அன்பின் தேவ ஜனமே, உங்களுக்கு அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் வாழ்த்தலை கொடுத்து கொள்கிறேன். களைகளை பிடுங்காதிருங்கள். இந்த சுவிசேஷத்தினுடைய தலைப்பு களைகளை பிடுங்காதிருங்கள். இந்த வார்த்தையை யார் யாரிடத்தில் சொன்னார் என்று பார்க்கின்ற பொழுது, சர்வமுடைய தேவனாகிய ஆண்டவராக நம் தேவன் கிறிஸ்து இயேசப்பா அவர்களுடைய சீஷர்கள்ட்ட போய் இந்த களைகளை பிடுங்காதங்கார்கள். அவங்க போய் நீர் நல்ல விதையத்தான நிலத்தில் விதைச்சது, இந்த களை எப்படி பயிர் கொண்டு வந்தது, இந்த களையை நான் அங்கே பிடுங்கி போட்டுட்டுமான்னு கேட்கும்போது, நீங்கள் இப்போ களையை பிடுங்கினீங்கன்னா பயிரோடு சேர்த்து பிடுங்கி போட்டுருவீங்க. களை வளரட்டும். அது அறுப்பின் காலத்தில் முதல்ல களையினுடைய காதுகளை அறுத்து கலந்ததில் கொண்டு சேர்க்காம அதை சுட்டு எரிச்சிருவோம். அதனால் அது வளரட்டுங்கார். ஆனால் இப்பொழுது நாம் உற்று நோக்கி பார்க்கின்ற பொழுது சகோதரனுக்குள்ளாக சகோதரர்கள் ஒருவருக்கு ஒருவருக்குள்ளாக வாக்குவாதங்கள், ஒரே தகப்பனுடைய பிள்ளைகள், எல்லாருக்கும் அவர் அப்பா. அப்படி இருக்கும்போது அவர் வார்த்தை கீழ்ப்படிஞ்சு நடக்குமா? அதுதான் எனக்கு பிரதானம். எங்கள் அப்பாவை எப்படி குற்றப்படுத்தி பேசலாம், எங்கள் அப்பாவை எப்படி தரம் தாழ்த்தி பேசலாம், இன்னும் பலவிதமான தர்க்கங்கள், வாக்குவாதங்கள், விவாதங்கள். இது நமக்கு தேவையான என் சகோதரனே, என் அன்பு தேவனுடைய மனிதர்களே, அவர் என்ன சொல்லியிருக்காரு? இது உங்கள்கிட்ட தானே சொல்லியிருக்காரு. திருவழியே போகிறவங்க சொன்னாரா? சத்தியத்தை கை கொள்ளாதவங்க சொன்னாரா? பலிபீடத்திலே நின்று போதிக்காதவங்க சொன்னாரா? இல்லையே. இந்த வார்த்தையை பலிபீடத்திலே நின்று போதிக்கிற தெய்வ மனுஷர்களை, தீர்க்கதரிசிகள், ஊழியர்கள், போதகர்களுக்கே இந்த வார்த்தையை, களைகளை பிடுங்காதிருங்கள்.
நல்ல நல்ல நீர் நல்ல விதையை தான் விதைச்சிறப்பா, இது எப்படி இந்த பயிருக்குள்ள இந்த களை வந்தது, எந்த காரியம், இது அனுபவப்பட்டால் தான் தெரியுமே தவிர அனுபவம் இல்லாமல் தெரியாது. நான் ஆரம்பத்தில் ஒரு விவசாயி விவசாயி வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ ஒரு அரை ஏக்கர் நெல் பயிர் வருஷம் வருஷம் போடுவேன். அப்போ அந்த நெற்பயிர் விதைக்கும் போது நல்ல நெல், நல்ல தரமான காய போட்டு படைச்சி எடுத்து சுத்தமான நெல்லைத்தான் அதை விற்று கட்டி நிலத்தில் நாற்றை பாவி அது வளர்ந்து மேலே வந்தோன்னா அந்த குறிப்பிட்ட காலத்தோடு பிடுங்கி கொண்டு வயலில் நடுவோம். நடும்போது நம்ம விதைச்சது நல்ல நெரு மணிகளை தான் நாற்று பாவணும். ஆனால் பிடுங்கி நடும்போது அந்த நாற்றோட இந்த களைஞர் இருக்கும். நட்டு ஒரு ஒன்றரை மாதம் ஆயிட்டுன்னா அது தனியாக அந்த களை தெரியும். அதனுடைய தோகை, இந்த நெல் பயிரினுடைய தோகையும் அதுக்கு வித்தியாசமாக இருக்கும். இந்த களையினுடைய தோகை வீதியாட்டு இருக்கும், அது தண்டு பருமனாக இருக்கும். அதை பார்த்தே நம்ம வயிறு வழியை சுற்றி பார்க்கும்போது கண்டுபிடிச்சிடலாம், இது களைங்கிற கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். அப்போ நான் பயிருக்குள்ளே களை நிற்க அந்த களையை வளர விட வளர விடக்கூடாதுங்கிறதுக்காண்டி அந்த வயலுக்குள்ளே போய் அந்த எந்த இடத்துல அந்த களை முளைச்சிருக்கோ அது எங்கே முளைச்சிருக்கும்னா இந்த பயிருக்கு ஊடையில் தான் இருக்குமே தவிர தனியாக இருக்கவே இருக்காது. நீங்கள் இதை வயலில் போய் அனுபவம் உள்ளவங்களுக்கு தெரியும். என்ன வயலை போய் பாருங்கள், அந்த பயிருக்குள்ளே தான் இந்த களை பிரத்யேகமாக தோகை வீதியாக அதனுடைய தண்டு பரும் பருமன நாட்டு தனியாக தெரியும். அதை நான் பிடுங்கணும்ன்ட்டு ஒரு வேளை போய் அது உள்ளே போய் வயலுக்குள்ளே போய் அந்த பயிரோட புரிந்து வந்துடும்னு அப்பவுமே எனக்கு தெரியும். நான் நடுவில் நிற்கி அந்த களை நடுவில் நிற்கி யோபும் யோகனுடைய சந்ததிகளும் தேவ சமூகத்திலே நிற்கும் சாத்தான் அவர்கள் நடுவிலே போய் நின்றான். அதே போல் அந்த களை நடுவில் நிற்கி நான் காலு ரெண்டு விரல் வச்சு அதை சமட்டிக்கிட்டு அந்த களையை மட்டும் பார்த்து பிடுங்கணும்னு கவனமாக பிடுங்கினா அது நாலு மூணு ரெண்டு கோதுமை நாத்தோடு போயிட்டு வந்துடும்.
அதுக்கு பிறகு தான் ஐயோ பெரிய தப்பு பண்ணிட்டோமே, இதை கடைசியில் பார்த்துக்கலாமே, நம்ம எதோ பிடிங்கிறது ஒரு ரெண்டு மூணு நாலஞ்சு நெற்பயிர் சேர்த்துட்டு அப்படிங்கிட்டோம். அதுதான் அவர் சொல்லுத்தாரு, சீஷர்கள் போய் அந்த களைகளை நாங்கள் பிடுங்கி போடட்டுமா? பிடுங்காதீங்க, நீங்கள் பயிரோடு சேர்த்து பிடுங்கிட்டுவா. இது என் அனுபவத்தினால நான் சொல்லிட்டேன். அதை தான் ஏசப்பா சொல்லிட்டார், நீங்கள் களை வளரட்டும், அது அறுப்பு காலம் வரும்போது அது கதிர் தனியாக தெரியும். அது அது இந்த பயிரை விட அது மேட்டி மேசுவாக உள்ளது, அது தான் என்று அகன்று உள்ளது. அது மேலும் வளர்ந்து தனியாக தெரியும். முதல்ல அதை அறுத்து கொண்டு சுட்டு எரிச்சிருவோம். இப்போ நீங்கள் அறுக்காதீங்க. இது நான் பேசலை, என்னுடைய காரியம் அல்ல. நாம் தொழுது கொள்ளுகிற சர்வனுள்ள தேவனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துப்பா நம்ம எல்லாருக்கும் சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தை. இந்த வார்த்தைக்கு ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறீங்க? ஏன் அதுக்கு உங்களை ஒப்பு கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஒரு தகப்பனுக்கு அஞ்சு பிள்ளைகள், ஒரே தகப்பன் பிள்ளைகள், ஒரு தாய் அஞ்சு பிள்ளைகள். அவருக்கு ஏகப்பட்ட நிலம்புலன்கள். அப்போ அவங்கள ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தோட்டங்கள் தனித்தனியாக இருக்குது, தூரத்தில் இருக்குது. அப்போ ஒவ்வொருத்தரும் போய் வந்து தோட்டத்தை, இந்த தோட்டத்தை நீ பராமரிச்சுக்க, இந்த தோட்டத்தை நீ பராமரிச்சுக்க அவனு கொடுத்துருக்காரு. ஒரு சகோதரன், மூத்த சகோதரன், அவன் மூத்தவனுக்கு அதனால அவன் நல்லா படிக்க வச்சு நல்ல மேன்மையாக வச்சிருக்காரு. நல்லா படிக்க வச்சு கை நிறைய சம்பளம் காசியங்கள் வருமானங்கள் வாங்கிட்டு இருக்கப்பட்டவர். ஆனால் மூத்த மகனுக்கு அங்கே ஒரு தனி மரியாதை கொடுத்து அவர் என்னன்னு பண்ணுதாருன்னா, நீ அந்த தோட்டத்தில் போய் உன் தோட்டத்துக்கு போ, அது முக்கியமான தோட்டம், நீ அதை போய் பாதுகாத்துக்க. அந்த தோட்டத்துக்கு அனுப்பி விட்டால் இவர் என்ன பண்ணுதாரு பாருங்க. அவங்க அப்பா சொன்னது, உன் தோட்டத்துக்கு போ, அவங்கவுங்க தோட்டத்துக்கு அவங்கவுங்க போயிட்டாங்க, நீ உன் தோட்டத்துக்கு போனா இவர் போகிற வழியில முதல்ல உள்ளவன் தோட்டத்துக்கு போகிறாரு. அவங்ககிட்ட போய் வம்புழுக்காரு, அது சரியில்லை, இது சரியில்லை, நீ வேலை பார்க்க சரியில்லை.
அவங்ககிட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் அவங்ககிட்ட காலத்தை கழித்தார். அடுத்த ஆள் உள்ளவங்ககிட்ட போய் இப்படி நாலு பேர்கிட்டையும் போய் எட்டு மணி நேரம் இவர் கங்காணி வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டார். மணி அஞ்சு மணி ஆயிட்டு. அப்பா இவங்ககிட்ட போகும்போது சொல்லிவிட அந்த சாயங்காலம் வந்து எல்லாரும் தோட்டத்தை நான் பார்க்கணும், நீ உட்காந்து தோட்டத்துக்கு போய் உன் வேலையை பாரு. அஞ்சு மணிக்கு போகும்போது இவர் இவங்களை போய் பல விதமாக குற்றங்கள் குறைகள் சொல்லிட்டு இவர் தோட்டத்துக்கு போகும்போது அஞ்சு மணி ஆயிட்டு தகப்பன் போகிறாரு. அப்பந்தான் இவர் அவர் தோட்டத்துக்குள்ளே போகிறாரு. உங்கள்கிட்ட நான் என்னப்பா சொல்லி விட்டேன், உன் தோட்டத்துக்கு போண்டா சொன்னேன், அவங்களுக்கு மேலே உன்னை அதிகாரியாக வச்சது யார்? அவங்கள போய் குற்றப்படுத்துறதுக்கு உனக்கு அதிகாரம் கொடுத்தது யார்? உன்னை இதுக்கான படிக்க வச்சு எடுத்து மேன்மையாக்கி அவங்களுக்கு எல்லாம் மேலாட்டி உன்னை வச்சேன். விசாரிக்கக்கூடியது தீர்ப்பு வழங்கக்கூடிய அதிகாரம் அது எனக்கு தான் இருக்கு, உனக்கு மட்டுமாப்பா? அவங்க என்னன்னா உன்னோட கூட பிறந்தது சகோதரர்கள் தானே, நீ அவங்கள போய் குற்றப்படுறதுக்கும் எனக்கு என்ன முகாந்திரத்தில் போனேன். அந்தி ஆயிட்டு அஸ்தமனம் ஆயிட்டு உன் தோட்டத்து வேலையில் கிடந்து கிடக்கு. என் அன்பு தெய்வ மனிதர்களே, என் சகோதரனே, சொந்தமே, களை வளைஞ்சு போட்டுமே. அவர் கடைசியில் நேரத்துக்கு நாள் வரும். அப்போ முதல்ல தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படியாமல், தேவனுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்காமல் களையாக இருக்கின்ற அந்த பொல்லாத மனிதர்களை நான் அறுத்து கெட்டி சுற்றி எரிப்பேன்னு அவர் சொல்லுதாரு. அதை நம்ம கேட்காம அந்த சத்தத்துக்கு செவி கொடுக்காம அவங்கவுங்க சபைக்குள்ளே போய் உன் மந்தையை பாருப்பான்னு கொடுத்தா அவங்கவுங்க மந்தைக்குள்ளே அவங்க போய் நிற்காங்க. உன் மந்தைக்கு போன்னு சொன்னால் அங்கே நறுங்குண்டதும் நொறுங்குண்டதும் கை கால் முடிஞ்சது காயப்பட்டது இருக்குது. அங்கே போய் உன் சபையை பாருங்க, உன் சபை பெரிய சபை, மந்தை பெரிய மந்தை, அதை பாருன்னு ஒரு பொறுப்பாக கொடுத்தா, படிச்சிருக்கான் பெரிய ஞானவான் கல்விமான எல்லாம் நினச்சி கொடுத்தா நீங்கள் எங்கே போய் கொண்டுருக்கீங்க சகோதரனே? களைகளை பிடுங்காதிருங்கள்.
நீங்கள் பிடுங்கும்போது பயிரும் சேர்ந்து வந்துடும்னா என் அனுபவத்தில் நான் பிடுங்கி பார்த்தவன். நீங்கள் புது ஆத்மா ஒன்று ஒரு சபைக்குள்ளே அப்படிதான் வந்து நிற்கும். நீங்கள் போய் அந்த ஊழியக்காரரை குற்றப்படுத்தும் போது அங்கே இருக்கப்பட்ட அந்த புது ஆத்மாவாகி அந்த பயிர் அங்கே தான் மோசமாக இருக்குன்னு இங்கே வந்தால் இங்கேயும் இப்படி தான் இருக்குது. அந்த பயிரானது பிடுங்கப்பட்டு விடும். நான் உங்களுக்கு முன்பாக காயப்படுத்தியிருந்தால் மன வருத்தங்கள் உண்டு அப்படின்னார். அருமையை பொறுத்து கொள்ளுங்கள். இது நான் ஏன் பேசுதன்னா எனக்குள்ளே இருக்க ஆவியானவர் பேசுகிறார்கள். அங்கே பாரு, என் பிள்ளைகள் தான் அண்ணன் தம்பிக்குள்ள உங்கள் மேற்கொண்ட மகா அன்பின் நிமித்தம் உங்களை எதுக்காண்டி நான் அழைத்தேன், எதுக்காண்டி இந்த பொறுப்பை கொடுத்தேன். ஒருத்தருக்கு ஒருத்தரை தகராறு பண்ணவும், இந்த பூமியில் அனைவர் விதத்திலே என் நாமத்தை அசிங்கப்படுத்தவும், இன்னார் வீட்டு பிள்ளைகளை அங்கே பாரு தெருவில் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, எதுக்கா இந்த கனமான பொறுப்பை கொடுத்தேன் அவரு ரொம்ப மனஸ்தாபப்படுத்தார். நான் இதை படிக்கும்போது இந்த உங்களுடைய பதிவுகள் பார்க்கும்போது எனக்கு என்ன பேசுனே தெரிய மாட்டேங்க. கடைகள் வளர்ந்துனா வளர்ந்து போட்டு அவர்கிட்ட சொல்லிட்டாரு. அப்போ நீங்கள் இந்த காரியத்தை படிச்சிருந்தீங்க, நல்ல நிலத்தில் விழுந்த விதை முப்பதும் அறுபதும் நூறுமாக பலன் கொடுக்குமே. நீங்கள் நல்ல நிலத்திலே விதத்தில் விதையாக இருந்தால் உங்கள் மந்தை உங்கள் கையினுக்களாக இருக்கிற மந்தையாக இருக்குமானால் அது முப்பதும் அறுபதும் நூறுமாக பலன் கொடுக்குமே. சகோதரனே, அடுத்த வீட்டுக்குள்ளே அவசியம் இல்லாமல் போகாதீங்க. அது அவருக்கே அவங்க பதில் சொல்லியே ஆகணும், தப்பவே முடியாது. யாரும் தனக்கு அடுத்த அலுவல்களில் தலையிடாதிருப்பாயாக. என்னென்ன அருமையாக பேசிட்டு பாருங்க ஆவியானவர். உனக்கு என்ன வேலை? உன் தோட்டத்துக்கு போ, உன் மந்தையை கவனி. அடுத்த மந்தையவோ அடுத்த தோட்டத்துக்குள்ளே போகிறதுக்கு உனக்கு நான் அதிகாரம் உங்களுக்கு, அது நான் அதிகாரி. ஆசீர்வதிப்பதும் சிரிப்பதும் அது என்னுடைய அதிகாரத்தில் இருக்கு. ஏன்னா உருவாக்க என்னன்னா இது என்னென்ன கொடுத்தது நான் அதை விட்டு நீங்கள் எதை எடுக்கிறீங்க? நமக்கு அவசியம் இல்லை சகோதரனே. அனைவரும் தேவனுக்கு முன்பாக நிற்கிற தெய்வ மனிதர்கள். தேவனும் உங்கள் மேல் அநேக அன்பு கொண்டு கொண்டபடியினால் அங்கங்கேயே உங்களுக்கு ஒரு மந்தையை கொடுத்திருக்கிறார். உங்கள் மேல் கொண்ட நம்பிக்கையினால் என் மகன் நான் கொடுத்த மந்தையை மட்டும் பார்த்து அதை பலிய பெருக பண்ணுவான் நினைத்து உங்கள் கரங்களிலே கொடுத்த அந்த மந்தையை மேய்த்து ஆகாரம் கொடுத்து ஜீவத்தண்ணீரை கொடுத்து ஜீவாபத்தி கொடுத்து அந்த மந்தையை நித்திய ராஜ்க்கு நேராக வழி நடத்துவது நம்முடைய காரியமாக இருக்கட்டும். அதை நீங்கள் பின்பற்றாமல் போகின்ற பொழுது தகப்பனுடைய வார்த்தையை கீழ்ப்படியாமல் அதை ஏற்றுக்கொள்ளாமல் சுயமான நடக்கிற மனிதர்களாக மாறிவிடுவோம். சுயம் வரும்போது அது யாரால் நடக்கு? அந்த களையை விதைச்சது யார்? அந்த களையை போய் நம்ம பிடுங்க போனால் அவருக்கு பார்த்துக்கிட்டு இருக்காரு. எந்த அடிமை யாரையாவது காயப்படுத்தியிருந்தா, யாரையாவது மன நோவு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிருக்க. ஏன்னா என்கிட்ட இருக்க ஆவியானவர் அன்பின் ஆவியானவர். தன்னை நேசிப்பது போல் பிறரையும் நேசி. என்ன அழகான வார்த்தை! என்ன வார்த்தையின் பிள்ளை, ஒரே தப்பும் பிள்ளைகள், உன் கூட பிறந்த சகோதரர்கள் அவங்க ஒரு தப்பு பண்ணா நீ தனியாக அவங்க வீட்டில் கூப்பிட்டு நம்ம அப்பா நாமத்தை நம்ம அவமானப்படுத்தலாமா? அப்பா நாமத்தை அடுத்தவங்க தூசிக்கிறதுக்கு நீ வழி பண்ணலாமான்னு நீங்கள் வீட்டில் கூப்பிட்டு அவனை கண்டிங்க. கண்டிக்க உரிமை இருக்கு. ஏன் ஒரே அப்பா பிள்ளை உங்கள் சகோதரன். அதை விட்டுட்டு ஊருக்குள்ளேயும் தெருவுக்குள்ளேயும் பட்டணத்துக்குள்ளேயும் உலகத்துக்குள்ளேயும் வந்த உங்களை இழுத்து விட்டு நீங்கள் ஒன்று திரும்ப அவங்க ஒன்று சொல்லுவாங்க. யாருடைய நாமம் தூஷிக்கப்படுது? நம்ம அப்பா நாமம் தூஷிக்கப்படுகிறது. அன்பு தெய்வம் மனிதர்களே, என்ன நம்மளுடைய சகோதரனே, இந்த வழிகளை விட்டு விலகி களைகள் வளரட்டும். ஏற்ற வேளையிலே அது தேவன் நேரத்திற்கு நாளிலே களைகளை முதலிலே அதன் கதிர் கதிர்களை அறுத்து அக்னி சூழலிலை கொண்டு சுட்டி எரித்து அவர் பார்த்து கொள்வார். நமக்கு கொடுத்த காரியம் நம்முடைய மந்தையை அந்த ராஜ்யத்துக்கு கொண்டு சேர்ப்பதற்கே இந்த பொறுப்பான கனமான ஊழியத்தை கொடுத்திருக்கிறார். அதை காப்பாற்றுங்கள், அதை நிறைவேற்றுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். ஆமேன், ஆமேன்.